கோன் என்றால் தமிழில் அரசர், ராஜா என்றும், அழகுமுத்து ராஜா என்பதுதான் கோன் என்று சூட்டப்பட்டதாகவும் இவரின் வீரத்தை பார்த்து கோன் பட்டம் சூட்டப்பட்டதாகவும் சொல்லுகிறார்கள். ஆகவே கோன் என்பது மன்னர், ராஜா என்ற பெயரை குறிக்கும் என்றும், இது Konar என்று ஒரு சமுதாயத்தின் பெயரை குறிப்பதாக இல்லை என்றும் சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அழகுமுத்து ராஜா Mukkulathor Thevar சமுதாயத்தை சார்ந்தவர் என்று சிலர் கருத்து கூறுகிறார்கள். இதற்கான விடை என்ன என்பதும் இது சம்பந்தமான ஆதாரபூர்வமான கருத்து என்ன என்பதும் புலப்படவில்லை. ஆனால் இந்த இரண்டு கருத்துக்களும் நிலவித்தான் வருகிறது. மாவீரன் அழகுமுத்து ராஜாதான் மாவீரன் அழகுமுத்து கோன் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இலக்கியங்களில் கோன் என்றால் அரசன், ராஜா என்றுதான் இருக்கிறது. Konar என்ற ஜாதியை குறிப்பிடவில்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இடம் சில குழப்பங்களை இன்னும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது.